லட்சுமி சீரியலில் இனி வர எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ பழனிசாமியோட பர்த்டே வந்து கிராண்டாக வந்துட்டு செலிப்ரேட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்துட்டு கேட்குறாங்க, உங்கள் ப கல்யாணம் எப்போ அப்படின்னு சொல்லி பழனிசாமிட்ட. பழனிசாமி வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முக்கியமான கண்டிஷன்லாம் வந்துட்டு இருக்கணும்னு சொல்லி ஒரு நாலஞ்சு கண்டிஷன் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுபடியே வந்துட்டு அந்த ஸ்பாட்லேயே வந்துட்டு நம்ம ப பாக்கியா வந்து நடந்துக்கிறத வந்துட்டு பார்க்குறாங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக இவங்க தான் நமக்கு வந்துட்டு சிறந்த ஜோடியாக இருக்க முடியும் அப்படின்னு வந்துட்டு அவங்க திங்க் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா ஸோ அந்த சீரியலுக்கு சுபம் போட்டு முடிச்சிடறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு இப்போ சீரியல் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு இவங்க வீட்டில் வந்துட்டு எப்படி ஓகே சொல்லுவாங்க அப்படின்றது வந்துட்டு தெரியலை. ஸோ நம்ம பழனிசாமி வந்து ரொம்பவே தயங்குறாரு. ஸோ நான் சொல்கிற வரைக்கும் அமைதியாக இருங்க, அதுக்கப்புறமா வந்துட்டு வீட்டில் போய் பேசிக்கலாம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் வீட்டில் வந்துட்டு பழனிசாமி அவங்க அம்மாவும் அவங்க அக்காவும் வந்துட்டு அவசரப்படுறாங்க, எங்களை பேச விடு, இல்லை அப்படின்னா நீ பேசு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு ரொம்பவே தயக்கப்படுறதுனால ஸோ நான் சொல்கிற வரைக்கும் அமைதியாக இருங்கன்னு சொல்லவும், ஸோ பாக்கியா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி எந்த நினப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் திங்க் பண்ணுறேன். ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு க்ரீன் சிக்னல் அவங்க வீட்டிலேருந்து கொடுத்தாங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்கிற வாய்ப்பு இருக்குது. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கன்ஃபார்ம் சொல்லி.